Audio Jungle.
Vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சாப்டர் வந்து நம்ம கருணக்கிழங்கு மசியல் என்னோடய ஸ்டைலு நிறையா வந்து பார்த்துருப்பீங்க, வச்சுருப்பீங்க. ஆனால் இந்த முறைப்படி நம்ம செஞ்சோம்னா குட்டீஸ் முதற்கொண்டு விரும்பி சாப்பிடுங்க. ஒரு 5 கருணக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஒரு ஒரு லெமன், ஒரு சின்ன லெமன் அளவு புளி ஊற போட்டுறணும். இது வந்து சில்லித்தூள் அண்டு கொரியண்டர் பவுடர், மல்லித்தூள், மிளகாத்தூள், அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இது வந்து வீட்டில் முளைச்ச தக்காளி, சின்ன வெங்காயம் நல்லா நறுக்கிறணும். அப்புறம் தாளிப்புக்கு வந்து நம்ம வந்து சோம்பு, கடுகு, சீரகம், வெந்தயம் வந்து இதில் ஹைலைட்டு. இங்கே பாருங்கள், இந்த பொருட்கள்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ வந்து இதுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து அதிகமாக ஊற்றணும். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அப்படி ஊற்றக்கூடாது, ஒரு 5 ஸ்பூன் 6 ஸ்பூன் வந்து இப்போ ஊறுகாய்க்கு எப்படி எண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்கும், அதே மாதிரி இது வந்து நல்லா கொஞ்சம் கூடுதலாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறணும். இப்போ வந்து வாங்க தாளிக்கலாம். இப்போ இந்த எடுத்து வச்ச பொருளை வந்து நம்ம தாளிப்புக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா பொரிஞ்சிடணும். இது வந்து இது நல்லா வெடித்து வரவும் என்ன பண்ணணும், நம்ம இப்போ ஒவ்வொரு பொருளாக வந்து சேர்க்கணும். கருணக்கிழங்கு மசியல்ன்றது ஒரு மருத்துவ குணம் உள்ளது. இப்போ நான் எதுக்கு இந்த பதிவு போடுறேன்னா, ஒவ்வொரு பொருளாக வந்து நம்ம போடுறோம். சின்ன வெங்காயம், அப்புறம் இந்த வெள்ளைப்பூடு வந்து சும்மா ஒரு 4 வெள்ளைப்பூடு நல்லா தட்டி போடணும், நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ வெயில் காலத்துக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு மூலங்கள்லாம் வரும். இந்த டிரைவராக வேலை பார்க்குறாங்கள, பாவமாக இருக்குது வெயில் காலத்துக்கு உட்காந்தே ஓட்டுவாங்க. அப்புறம் வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கே சும்மாவே வந்து ரொம்ப காரம் சேர்த்தா வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து மூலம் நிறையா வருது. மூல நோய் அது எதுக்காண்டி வருதுன்னே நம்மளுக்கு தெரியாது. அதிகமாக உரப்பு சேர்த்தாலும் அதிகமாக உட்காந்துருந்தாலும் அந்த நோய் வந்து வருது. அதனால் அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம வீட்டிலேயே வந்து சமையலோட சேர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தான ஒரு டேஸ்டான கருணக்கிழங்கு மசியல். நான் வந்து இந்த முறைப்படி வைப்பேன். சின்ன வெங்காயம் நிறையா எடுத்துக்கோங்க. நல்லா இப்போ தேவையான உப்பை போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம சிம்மில் வச்சுட்டு இந்த புளி கரைசலை வந்து ஊற்றி இதை கருணக்கிழங்கு நம்ம மசிச்சு வச்சிடணும். அப்புறம் வந்து மல்லித்தூளும் மிளகாத்தூளும் நம்ம இது நல்லா வதங்கின பிறகு எண்ணெயிலையும் போடலாம், இல்லாட்டி இதுலேயும் மொத்தமாக போட்டு பண்ணலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கவும் நம்ம தேவையான அளவு நல்லா பழுத்த தக்காளியை அதில் மசிச்சும் போடலாம். இது தோட்டத்தில் முளைச்சனால கொஞ்சம் அரை பழமாக நல்ல பழமாக இருந்துச்சு. கையில் பிசைகிற அளவுக்கு இல்லை. அதனால் நம்ம ஆனியனில் வந்து வெங்காயம் போட்டிருக்கனால நல்லா வதங்கிடும். அப்புறம் நீங்கள் இப்போது அந்த இது வந்து மசியல் வந்து கலர் கொடுக்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், மல்லித்தூளும் இந்த மிளகாத்தூளும் நல்லா எண்ணெயில் லைட்டாக போட்டுறணும். இந்த வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் கலர் கொடுக்கும். இது நல்லா வதங்கணும். உப்பும் நம்ம போட்டுட்டோம். நல்லா வதங்கவும் நம்ம மசியல் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, அதை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடணும். நாங்கள் இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினோடனே நம்ம இந்த மசிச்சு வச்சுருக்கோம்ல, அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இது நல்லெண்ணெய் ஊற்றுறதுனால நான் 2 நாளைக்கு 3 நாளைக்கு நல்லா ஊறுகாய் மாதிரி தொக்காக இருக்கும். இந்த மூளை இருக்கிறவங்க வந்து இதை நல்லா ஒயிட் ரைஸில் பெரட்டி இல்லாட்டி சைடிஷாக வச்சு அப்பப்போ 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் நல்லா சூடான சாதத்தில் அப்படியே நல்லெண்ணெய் ஊற்றிருக்கனால அவ்வளோ ஹைலைட் நல்லாயிருக்கும். உப்பும் உங்கள் காரமாக சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் காரத்தை இதில் கொஞ்சம் குறைச்சிக்கணும். நல்லெண்ணெய் தான் ஹைலைட்டு. பச்சை மிளகா போடுறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் ஊட்டுறதுனா கொஞ்சம் காரத்தை வந்து கம்மி பண்ணுங்கள். என் பிள்ளைங்க வந்து காரம் நல்லா சாப்பிடுங்க. இந்த மசியலோட பயன்கள் அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, மூளை வந்து நம்ம அதிகமாக உட்கார்றனால வரும். சும்மா நம்ம ஆக்டிவாக இருந்தாலுமே வரும். இந்த பதிவு வந்து இந்த டிரைவராக வேலை பார்க்குறாங்க வந்து அவங்களுக்கும் மூளை இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு யூசேஜ். மந்த்லி இல்லாட்டி 2 வீக்ஸ்க்கு ஒரு தடவை சைடிஷ் மாதிரி வச்சு நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி, ஒயிட் ரைஸுக்கு வச்சு இதை நல்லா சாப்பிடணும். மூளை வந்து நம்ம காணாமல் ஓடி போயிடும். மூளை இருக்கிறவங்க அப்பப்போ இந்த எப்பயாச்சும் நம்ம என்ன பண்ணணும், வாழைப்பழம் எடுத்து காரமாக சாப்பிட்டா வாழைப்பழம், நான்வெஜ்ஜு சாப்பிட்டா வாழைப்பழம் எடுத்துக்கிறணும். தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கிறணும். அதுமாதிரி எந்த உரப்பு சாப்பிட்டாலும் அரை டம்ளர் பால், ஆறின பாலாக கூட நான் குடிச்சிக்கலாம். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு எனக்கு முந்தி இருந்துச்சு, இப்போ காணாமல் போயிடுச்சு. அடிக்கடி கருணக்கிழங்கு மசியலை வந்து நான் வந்து உணவில் சேர்த்துக்கிருவேன். என் பிள்ளை நான் சேர்க்குறத ஆரம்பித்து என் பிள்ளைகளும் இது ஒரு நாள் குழம்புக்கு பதிலாக நம்ம கிரேவியாட்டம் வச்சு ஒயிட் ரைஸுக்கு அப்பளம், முட்டைக்கோஸ் பொரியல் இல்லாட்டி பீட்ரூட் பொரியல் இதுக்கு மேட்சாக நல்லா லைட்டாக பெரட்டி விட்டு சாதத்தை பெரட்டி விட்டு, இல்லை தனியாக லிக்யூடு ஒயிட் ரைஸ் வச்சு விட்டு அப்பளம், முட்டைக்கோஸு அண்ட் பீட்ரூட் பொரியல் இல்லாட்டி பீன்ஸ் பொரியல் இது வச்சு விட்டா நல்லா டிஃபன் பாக்ஸே காலி ஆகிட்டு வந்துடும். கண்டிப்பாக வந்து இந்த டிரைவராக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இதை பார்க்குற லேடிஸ் வந்து வச்சு கொடுங்க. அவங்களுக்கு முக்கியமாக அந்த மூளை உள்ளவங்களுக்கு இந்த பதிவை நான் போடுறேன். என்னோடய ஸ்டைல் வந்து இந்த கருணைக்கிழங்கு மசியல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அடிச்சிக்கவே முடியாது. எவ்வளோ சாதனாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஒரு தடவை என்னோடய வீடியோவை எடுத்து பார்த்து செஞ்சு பாருங்கள். மூலமும் ஓடிரும். பிள்ளைங்க வந்து கருணைக்கிழங்கு மசியலை வந்து அதிகமாக அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழையை வந்து போட்டு இறக்கிடணும். நல்லா கொதிக்கவும் ஒரு 10 நிமிஷம். ஏன்னா ஏற்கனவே வந்து பாயில் ஆனதான் ஒரு 5 நிமிஷம் 8 நிமிஷம் கொதிக்க விடவும் ஆடை வரவும் நம்ம இறக்கி கொத்தமல்லி தழையை வந்து போட்டு இறக்கிடணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இப்போ கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலை லைட்டாக பிச்சு போட்டு ஃபைனல் டச் பண்ணி இறக்கிடணும். இது மூளை உலங்க கண்டிப்பாக சேருங்க. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரையும் இதை சேர்த்தா நல்லது. ஒரு 3 நாளைக்கு நல்லெண்ணெயில் நம்ம நல்லெண்ணெய் நல்லா சேர்க்குறனால நல்லா ஊறுகாய் தொக்கு மாதிரி நல்லாயிருக்கும். நல்லா பெரட்டி விட்டு எடுத்துருங்க. இப்போ எண்ணெய் தெக்கு வந்துருச்சு. நான் ஒரு 5 நிமிஷத்தில் இறக்கிடுவேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா மறுபடியும் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.